தொடக்க நூல் புத்தகம் 17வது அதிகாரம் 7-8 இறைவசனங்கள். தலைமுறை தலைமுறையாக உன்னுடனும் உனக்கு பின்வரும் உன் வழி மரபினருடனும் என்றுமுள்ள உடன்படிக்கையை நான் நிலைநாட்டுவேன். இதனால் உனக்கும் உனக்கு பின்வரும் உம் வழிமரபினருக்கும் நான் கடவுளாக இருப்பேன். நீ தங்கியிருக்கும் நாட்டையும் கானான் நாடு முழுவதையும் என்றுமுள்ள உரிமை சொத்தாக உனக்கும் உனக்கு பின் உன் வழிமரபினருக்கும் வழங்குவேன். நான் அவர்களுக்கு கடவுளாய் இருப்பேன் என்றார். நான் உன் கடவுள், நீங்கள் என் மக்கள். இது ஒப்பந்தம் அல்ல, உடன்படிக்கை. நாம் எல்லாருமே ஒப்பந்தக்காரர்கள் அல்ல, உடன்படிக்கைக்காரர்கள். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, Gospel Healing Ministry வழியாக இந்த தவக்கால செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒப்பந்தம், உடன்படிக்கை, இதை ரெண்டையும் நாம் வித்தியாசப்படுத்தி பார்க்கிறோம். ஒப்பந்தம் என்பது தொடக்க காலத்திலிருந்தே இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு பேரரசன், சிற்றரசன் இவர்களுக்கிடையே ஒப்பந்தம் இருக்கும். அந்த பேரரசன் என்ன செய்வான்? சிற்றரசனோடு சேர்ந்து கொள்ளுகின்ற அந்த உடன்படிக்கையில் ஒரு சில நேரங்களில், ஒரு சில ஆபத்துகளில், பேராபத்துகளில், சில நிகழ்வுகளில் இதெல்லாம் நான் உங்களுக்கு செய்வேன், ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் எனக்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பீர்கள். இதுதான் அந்த ஒப்பந்தம். ஒரு குலம் இன்னொரு குலத்தோடும் அது மாதிரி ஒப்பந்தம் செய்து கொள்வது உண்டாம். அப்படி அதனுடைய பின்னணியில் கடவுள் ஆபிரகாமோடு ஒப்பந்தத்தை செய்து கொள்கிறார், உடன்படிக்கை செய்து கொள்கிறார். ஒப்பந்தம் அல்ல, மீண்டும் நல்லா புரிஞ்சுக்கணும், ஒப்பந்தம் அல்ல, உடன்படிக்கை. எப்பொழுது இஸ்ரேல் மக்கள் அந்த உடன்படிக்கையை மீறுகிறார்களோ அதெல்லாம் பாவமாக மாறுகிறது. அதைத்தான் திரும்ப திரும்ப இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கையில் நாம் அடிக்கடி காண்பிப்பது, பார்ப்பது, சொல்லப்படுவதெல்லாம், எப்பொழுது கடவுளை மீறி வேறு தெய்வங்களை வழிபடுகிறார்களோ உடன்படிக்கை உடைகிறது. அது மிகப்பெரிய பாவமாக பார்க்கப்படுகிறது. அது மாதிரி ஆபிரகாமோடு கடவுள் செய்து கொண்ட உடன்படிக்கை நிறைய விஷயங்கள் அடங்கி இருக்கிறது பிள்ளைகளை. பெரிய இனத்துக்கு உன்னை தலைவனாக்குவேன், பல மூதாதையர்களுக்கு நீயே தந்தையாக இருப்பாய், நீ ஆசியாய் இருப்பாய், உனக்கு ஒரு நாட்டை உரிமை சொத்தாக கொடுப்பேன்.
அதே நேரத்தில் நான் உன் கடவுளாக இருப்பேன் அப்படின்லாம் சொல்லுவார். என்ன சொல்லிவிட்டு மக்கள்கிட்ட இருந்து என்னத்தை பதிலுக்கு எதிர்பார்க்கிறார்னா, நீங்கள் என் மக்களாய் இருக்க வேண்டும். அதை எப்படி வெளிப்படுத்துகிறீர்கள் என்றால் விருத்த சேதனம் என்கிற ஒரு அடையாளத்தின் வழியாக நீங்கள் என் மக்களாக இருக்க வேண்டும். இதுதான் ஆபிரகாம் கடவுளுக்கும் இடையே இருந்த உடன்படிக்கை. இந்த விருத்த சேதனம் என்று சொல்லுகிறோமே, இது மிக மிக பாரம்பரியமான ஒரு பாரம்பரிய ஒரு சடங்கு சம்பிரதாயம் அது. அதோடு மட்டுமல்ல, யூதர்கள் இதை கடைபிடித்து வந்தது. யூதர்கள் தான் கடவுளுடைய பிள்ளைகள் என்பதை விருத்த சேதனம் என்கிற சட்டத்தின் அடிப்படையில் தான் உறுதி செய்து கொண்டிருந்தார்கள். அதை விட இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றும் கூட சில இந்த பாரம்பரியமான ஓல்டஸ்ட்டு ஒரு சடங்கு இது, அதை இன்றும் கடைபிடித்து கொண்டிருக்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? ஆசியா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா கண்டங்களில் கூட இன்னும் இது இருந்து கொண்டிருக்கிறது என்கிறார்கள். அதை விட முக்கியமானது, நம் சகோதரர்கள் இஸ்லாமியர்கள் இதை கண்டிப்பாய் தன்னுடைய சமய சடங்காகவே கடைபிடித்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நான் கடவுளுடைய பிள்ளை என்று கொடுப்பதனுடைய அடையாளம். இங்கே என்ன பிரச்சனை, நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னா, இன்று நமக்கும் கடவுளுக்கும் என்ன உடன்படிக்கை, அதுதான் நம்முடைய ஞானஸ்தானத்தில் வருகிறது. நம்ம ஞானஸ்தானத்தில் அதே தான் கடவுள்கிட்ட நம்ம கடவுளுக்கும் நமக்கும் இருக்கிற உடன்படிக்கை. நான் உன் கடவுளாக இருக்கிறேன், நீ என் மக்களாக இருக்க வேண்டும். அந்த ஒரு உடன்படிக்கையை திருமுழுக்கில் நாம் பெறுகிறோம். ஆனால் அதை தான் மறந்துடுறோம். ஏன்? அதை விட முக்கியமானது, திருமுழுக்கையே மறந்து போன கிறிஸ்தவர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு அதெல்லாம் விட கொடுமை இல்லை, கல்யாணம் பண்ணுறப்ப தான் திருமுழுக்கையும் சேர்த்து கொடுக்குற மாதிரிலாம் இருக்குது. ஃபாதர் கொஞ்சம் கோச்சிக்காதீங்க ஃபாதர், தவிர்க்க முடியலை ஃபாதர், கொஞ்சம் ஞானஸ்தானம் கொடுக்காமே இருந்துச்சு ஃபாதர், பொண்ணு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுறணும் ஃபாதர், இதுக்கு என்ன பதில் சொல்வீங்க? அப்போ இவ்வளவு நாளும் இந்த உடன்படிக்கை பற்றி உணராதவர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு முறை ஒரு சகோதரர் ஈபியில் வேலை செய்கிறார், சேவியர்னு, ஜெபக்கூட்டத்துக்கெல்லாம் போகும்போது கூட வருவார். அப்போ அவர் சொல்வார், ஃபாதர் நிறைய பேர் நம்முடைய அந்தஸ்தை புரிஞ்சிக்கவே இல்லை ஃபாதர் அப்படிம்பார். என்னங்க பெரிய அந்தஸ்து அப்படின்னு சொல்கிறீங்கன்னு. Father, we are not beggars, we are sons and daughters of God அப்படிம்பார். நம்ம பிச்சைக்காரங்க இல்லை ஃபாதர், நம்ம கடவுளினுடைய உரிமை பிள்ளைகள் ஃபாதர். நாம் பிள்ளைகள், அவர் நம் தந்தை, அவர் நம் கடவுள், நாம் அவருடைய பிள்ளைகள். இந்த ஒரு உறவு நிலையை நாம் மறந்துடுறோம் ஃபாதர் அப்படிம்பார். அதனால் நாம் எல்லாருமே ஒப்பந்தம் பண்ணவங்க கிடையாது பிள்ளைகளே.
உடன்படிக்கையில் கடவுளின் பிள்ளைகளாக நாமும் நம்முடைய கடவுளாக ஆண்டவரும் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.